வணக்கம் நண்பர்களே. சவால்களை சரித்திரமாக்க புறப்படு. எப்படி நம்ம சவால்களை வந்து சரித்திரமாக மாற்றுறது? நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் நிறைய கஷ்டங்கள் வேதனைகள்லாம் இருக்குது, சரிங்களா? அதை எப்படி மாற்றலாம் அப்படின்னு இந்த கதை மூலயமா உணர்ந்தலாம், சரிங்களா? கதைக்குள்ளே போகலாம். நம்மளை போல தான் ஒருத்தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தொழிலில் தோல்வி, குடும்பத்தில் தோல்வி, உறவுகள் விட்டு பிரிஞ்சு செல்கிறாங்க. என்னென்ன கஷ்டங்கள் இருக்குதோ எல்லா கஷ்டங்களையும் ஒருத்தன் அனுபவிச்சுட்டு இருக்கான். அவனால் பொறுக்க முடியல. சரி, நாம் வந்து இதுக்கு மேலேயும் நம்ம வந்து உயிர் வாழறதுல அர்த்தம் இல்லை, நம்ம வந்து உயிர் தியாகம் செஞ்சிடலாம், நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டை நோக்கி போகிறான். காட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து இறைவா, இறைவன்கிட்ட வேண்டுகோள், இறைவா நீ கொடுத்த இந்த உயிர் போதும், இது இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியல, நான் வந்து என்னை நான் மாய்ச்சிக்கிறேன், நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன், இந்த என்னோடய உயிரை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொல்லும்போது இறைவனுடைய குரல் அவனுக்கு கேட்குது. என்னப்பா என்ன நீ வந்து உன்னை நீ தற்கொலை பண்ணிக்கிற சாகடிச்சிக்கிற முடிவு பண்ணிட்டியா? ஆமாம் இறைவா அப்படின்னு சொல்லலாம். சரி, உன்னை சுற்றி என்னென்னலாம் இருக்குதுன்னு கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. என்னை சுற்றி புற்கள் இருக்குது, பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்றான். சரி, நான் சொல்கிற விஷயத்த ஒரு முறை காது கொடுத்து கவனமாக கேளு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, எல்லாத்தையும் கேட்டுட்டோம், எவ்வளோ பார்த்துட்டோம், சாகிற நேரத்தில் நீ சொல்கிறதையும் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட சொல்கிறத கேட்குறான். என்னென்னா, இப்போது அந்த நீ இருக்கிற இடம் இருக்க பற்றியா காடு, அந்த காட்டில் ஒரே நேரத்தில் தான் எல்லா வகையான விதைகளையும் நான் தூவி விட்டேன். புல், பெரிய பெரிய மரங்கள், மூங்கில் மரங்கள் எல்லாத்தையும் தூவி விட்டேன். அதில் முதல்ல முளைச்சி வந்தது இந்த புல்லெல்லாம் முதல்ல முளைச்சி வந்தது. முதல் வருஷம் முதல் வருஷம் முளைச்சி வந்தது, ரெண்டு வருஷம் முளைச்சி, மூணு வருஷம் முளைச்சிது. அது பக்கத்துலேயே அந்த மூங்கில் மரம் இருக்குது பற்றியா, அது ரொம்ப லேட்டாக தான் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து தான் அது வந்து கொழுந்து விட்டு வளர ஆரம்பிச்சுது. அப்போ பார்த்தீங்கன்னா வளர ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிறுசாக தான் இருந்தது, இந்த புல்லை விட ரொம்ப சிறுசாக தான் இருந்தது. ஒரு அஞ்சு வருஷம் கழித்து அதோட வளர்ச்சி நூறு மடங்கு, நூறு அடியை விட உயரமாக வளர்ந்தது. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த அஞ்சு வருஷமும் அது தன்னுடைய பூமியில் உள்ள அந்த கல சூழ்நிலைகள், நீ எப்படி இப்போ வாழ்க்கையில் கஷ்டப்படுற, வேதனைப்படுற, துன்பப்படுற எல்லாம் சொல்ற இல்லையா, அது மாதிரி பூமிக்கு அடியில் தன்னை நேராக நெடுநாள் நிலைநிறுத்தி இருக்கிறதுக்கு தன்னுடைய வேர்களை இறுக்கமான அந்த பூமியில உள்ள செலுத்தி ஆழமாக தன்னை ஊன்றிக்கிச்சு. அதனோட விளைவாக தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய மரமாக வந்திருக்கு. என்னோட பார்வையில் இப்போ தான் நீ வந்து ஸ்டடியாக இருக்கிற, எல்லா துன்பங்களையும் பட்டு கேட்டு அனுபவிச்சு நான் கொடுத்த அந்த புனிதமான உயிரையே நீ வந்து துறக்கிற அளவுக்கு மன உறுதி வந்துச்சு. இதுக்கப்புறம் வாழ்க்கையில் உன்னால் சும்மா இருக்க முடியாது. நீ எடுக்க வேண்டிய முடிவு வந்து இப்போ நீ சாதிக்கணுமா இல்லை சாகணுமா அப்படின்றது உன்னோட முடிவு, உன்னோட பார்வையில் தான் இருக்குது, சரிங்களா? இந்த கதையை அடிப்படையாக வச்சு நீ வாழ்க்கையில் சாதித்து காட்டு, புறப்படு அப்படின்னு.